ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்திய விலங்குகளினுடைய பாதுகாப்பு சட்டங்களோட ஷார்ட்கட்டோட நம்ம பார்க்கலாம். இது வந்து ஜாகிரஃபியில் வரும் ஒரு இதுக்கு வந்து ஒரு இது வந்து இதில் ஒரு மார்க் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. வன உயிர் பாதுகாப்பு சட்டம் 1972, சிங்கம் பாதுகாப்பு சட்டம் 1972. இது ரெண்டுமே சேம் இயராக வருதா? இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஷார்ட்கட் சொல்கிறேன். ஏழை சிங்கம் வனம் ரெண்டுமே பாதுகாக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது ஒரு வனத்தில் வந்து சிங்கம் தான் இம்பார்ட்டன்ட், அப்படி தானே? அதான் அரசு. அப்போது ஏழைனா ஏழு, ரெண்டையும் சிங்கத்தையும் வனத்தையும் பாதுகாக்கணும். அப்போது 1972 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து புலிகள் பாதுகாப்பு சட்டம் 1973. இதுக்கு எப்படின்னா புலி, அதாவது 7 கடல் 3 மலையை தாண்டி போனாலும் புலி நம்ம நோக்கி வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? ஏன்னா புலி வந்து ரொம்ப ஸ்பீடாகவே ஓடி எல்லாரையும் அட்டாக் பண்ணும். அப்போது ஏழைனா 7, 3 மலையை தாண்டி போனாலும் புலி நம்மளை அட்டாக் பண்ணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் முதலை பாதுகாப்பு சட்டம் 1975. இதுக்கு எப்படின்னா ஏழை முதலை வந்து 5 கையால் அடித்தா மூதாதையரையே கூட மறந்துடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழைனா 7, முதலைக்கு வந்து சைடு சைடாக ஒரு 5 வரும், 5 கை மாதிரி சைடு சைடாக இருக்கும். அப்போ 5 கையால் அடிச்சிச்சுன்னா மூதாதையரை கூட மறப்போம். அப்போ 1975, ஏழைக்கு 7, 5 கையால் 5. அப்புறம் கரடிகள் பாதுகாப்பு சட்டம் 1977. இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதாவது கரகரன்னு இருந்தால் அதை நம்ம வாய் வந்து கரகரன், தொண்டை கரகரன்னு இருந்துச்சுன்னா ஏலாதியினுடைய மருந்து பொருளை தான் சாப்பிடணும். அப்போ கரகரன் 2 வாட்டி, அப்போது ஏலாதியினுடைய மருந்து பொருளை சாப்பிடணும். அப்போ 7, கரகரன்னா 2 வாட்டி வருது. அப்போது 1977 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து காண்டாமிருகம் பாதுகாப்பு சட்டம் 1987. இதுக்கு நம்ம எப்படி பார்க்கணும், நம்ம பாப்பாங்கெல்லாம் வச்சுருப்போம் தானே, பாப்பாங்கெல்லாம் வச்சுருந்தா அது 8 வச்சு 8 வச்சு எந்த பக்கம்னாலும் நடந்து போயிடும். அப்போ நமக்கு காண்டாகும். அப்போது பாப்பாவை 8 வச்சு எந்த பக்கம்னா 7, 1987. அது எங்கேயாவது போச்சுன்னா நமக்கு காண்டாகும், அடிக்கடி போய் எந்திரிச்சு எந்திரிச்சு தூக்க போகணுமேன்னு சொல்லிட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து யானைகள் பாதுகாப்பு சட்டம் 1992. இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நயன்தாராவுக்கு யானைனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ட்கட்டுக்காக தான் சொல்கிறேன். நயன்தாராவுக்கு வந்து யானைனா, நயன்தாரானா 9, யானைனா 2 லெட்டர். அப்போ 1992 நயன்தாராவுக்கு யானைனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கடல் ஆமைகள் பாதுகாப்பு சட்டம் 1999. அதாவது நயன்தாரா அவங்க டல்லாக இருந்தால் ஆமை போல் மெதுவாக செயல்படுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 9 அப்போ 999. அப்புறம் கழுகுகள் பாதுகாப்பு சட்டம் 2006. கழுகுனா 3 லெட்டரா, அப்போ 3ஐயும் 2ஐயும் பெருக்குன்னா 6, அப்போது 2006 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.